எல்லாருக்கும் வணக்கம். இப்போ மிகப்பெரிய ஒரு ஐபிஎல் ஹிஸ்டரி வரலாறு படைச்சிட்டாங்க நம்ம K K R. Second highest score in I P L history அப்படின்ற ஒரு பெருமை கேகேஆர் கிடைச்சிருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸை புரட்டி எடுத்துட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த மேட்ச் பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட அருண் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் அருண்.
வணக்கம் ஆனந்தன்.
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு அந்த மேட்ச் பார்த்து, இன்னுமே பயங்கரமா தான் இருக்கு. இவ்வளோ சீக்கிரம் அந்த ரெக்கார்டு கிட்ட வந்துட்டாங்கல்ல, எஸ்ஆர்ஹெச்சோட ரெக்கார்டை உடைச்சிருப்பாங்க, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் அந்த கேகேஆரோட பேட்டிங் லைனை பத்தி சொல்லுங்க, எப்படி இருந்தது நேற்று மேட்ச்?
சூப்பராக ஆடினாங்க. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்தே KKR வந்து ஒரு செட் பிளான்ல வந்த மாதிரி தெரியுது. ஹெல்ப்ஃபுல் எத்தர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பால் நம்பர் ஒன்ல இருந்தே அடிச்சாடுற பிளான்ல தான் வந்திருக்காங்க. அதனால தான் வந்து சுனில் நரேனும் மறுபடியும் ஓப்பன் பண்ண விட்டுருக்காங்க. எல்லா பேட்ஸ்மேனும் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே அடிக்க பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் நம்ம ஒரு ரிவ்யூவில் பேசியிருந்தோம், எப்படி டி டுவெண்ட்டி கேம் வந்து சேஞ்ச் ஆகிட்டு வருதுன்னு சொல்லிட்டு. முதல்ல கிரிக்கெட்டுங்கிறதே வந்து விக்கெட்டை சேவ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ரன்ஸ் ஆடுற கேம் தான். ஆனால் டி டுவெண்ட்டி அதை அப்படியே மாற்றிருச்சு. நிறைய ரிஸ்க்ஸ் எடுத்து அந்த டுவெண்ட்டி ஓவர்ஸ் நூற்றி இருபது பாலில் எவ்வளோ மேக்ஸிமம் அடிக்க முடியுமோ அவ்வளோ அடிக்கணுங்கிற மாதிரி கேம் ஆகி வந்துருச்சு. இன்ஃபேக்ட் அதனால தான் வந்து சன்ரைசர்ஸ் இரநூத்தி எழுபது அடித்தப்போ வாவாக இருந்துச்சு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரெக்கார்டு இந்த சீசன்லேயே பிரேக் ஆகிற சான்ஸ் நிறைய இருக்குது.
ஓ ஓ நீங்க சொல்றீங்க KKR அந்த எஸ்ஆர்ஹெச்சோட ரெக்கார்டை மறுபடியும் இதே ஐபிஎல் பிரேக் பண்ண சான்ஸ் இருக்குன்றீங்க.
நேற்றே பிரேக் பண்ணியிருக்கலாம், ரொம்ப நிறைய சான்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே சோ நம்ம அந்த KKR உடைய பேட்டிங் லைன் எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ஃபர்ஸ்ட் லைக் அப்ளாஸ் கொடுக்கறது சுனில் நரேன் தான். மறுபடியும் ஒரு பேக் ஃபார்ம் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சுனில் நரேன். நான் எதிரே பார்க்கல இப்படி பண்ணுவார் அப்படின்னு. ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த பால் ஒன்ல இருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சொல்ல போனா ஒரு செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. அதை பத்தி சொல்லுங்க, சுனில் நரேனுடைய அந்த கம்பேக் உண்மையிலேயே பயங்கரமா இருந்தது.
சுனில் நாராயண் எப்படி பேட்டர்னா, அவர் ஆக்சுவலாக பே நல்ல பேட்டர்லாம் கிடையாதுங்க. அவருக்கு ப்ராப்பர் டிஃபென்ஸ் எல்லாம் கிடையாது. நல்ல பவுலர்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஒரு ஓவருக்குள்ளேயே ஒர்க் அவுட் பண்ணி அவர் விக்கெட் எடுத்துருவாங்க. எப்போ வந்து அவர் இந்த மாதிரி விஸ்வரூபம் எடுப்பாருன்னா, அவருக்கு வந்து அவரோட ஸ்லாட்ல பால் விழுந்துச்சுன்னா அடிச்சுட்டே இருப்பாருங்க, வேற எதுவுமே பண்ண மாட்டார். அந்த ஷாட்ஸுக்கு போயிட்டே இருப்பாரு. நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா நேத்தும் அதே தான் பண்ணாரு. ஆனா அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, ஹை ரிஸ்க் கேம், எல்லா பாலும் அடிக்க பார்க்கும்போது சுத்தும் போது ஹை ரிஸ்க் கேமு. அப்போ பேட்டர்ஸ் வந்து கண்டிப்பா சான்ஸ் கொடுப்பாங்க. நேற்று பாத்தீங்கன்னு வைங்களேன், ஒரு அவுட் ஆயிட்டாரு, ஆனா அப்பீல் பண்ணல இவங்க டெல்லி கேபிட்டல்ஸ்.
டெல்லி கேபிட்டல்ஸ்.
அது ஆமா, அது அவ அப்பீல் பண்ணல. அவர் நாற்பத்தெட்டு ரன்னா இருக்கும், டீம் ஸ்கோர் நாற்பத்தெட்டா இருக்கும்போது இஷாந்த் சர்மா பால்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் ஒரு கேட்ச் மிஸ் பண்ணியிருப்பாரு. அப்புறம் வந்து இவர் ஆண்ட்ரிக் நோக்கே ஒரு கேட்ச் மிஸ் பண்ணியிருப்பாரு. அதுவும் ஒரு ரீசன். இவர் வந்து அடிச்சுட்டே இருந்தார். இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் வந்து சுனில் நாராயண் மாதிரி பேட்டருக்கு யாக்கரோ அப்படி இல்லைன்னா பவுன்சரோ போட்டிங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. நீங்க ப்ரீவியஸ் சீசன்ஸ்ல பார்த்துருப்போம், லாஸ்ட் நாலஞ்சு வருஷமா அவர் எப்போ பேட் பண்ண வந்தாலும் டீம்ஸ் அதை வந்து ஃபிகர் அவுட் பண்ணிட்டு அவங்க வந்து பவுன்சரோ அப்படி இல்லைன்னா யாக்கரோ போட்டு அவர் விக்கெட் எடுத்துருவாங்க. அதனால தான் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஆடிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் மறுபடியும் மிடில் ஆர்டர் போயிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து பேட்டிங்கே வரல. இன்ஃபேக்ட் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இம்பாக்ட் சப்பா கூட வந்தாரு.
ஓகே.
இந்த வருஷம் வந்து கம்பீரோட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நீ வந்து அடிச்சா அடி, ஒரே பால் அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இறக்கி விட்டாங்க. நேற்று வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம இருந்தாங்க. ஆண்ட்ரிக் நோக்கியா மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பவுலரை வச்சுட்டு யாக்கரோ பவுன்சரோ போட போட்டு அவரை வந்து பேக் ஃபுட்ல ஆட வைக்கிறதுக்கு பதிலாக அவங்க ஏன் வந்து அவரோட ஸ்லாட்லயே போட்டு கொடுத்தாங்க. நீங்க வந்து இஷாந்த் சர்மாவும் சரி, கலீல் அகமதும் சரி, ஆண்ட்ரிக் நார்க்கே அஞ்சாவது ஓவர் போட்டாரு, அவரும் வந்து ஸ்லாட்லயே போடுறாரு. இது வந்து நேற்று வந்து அவுட் ஆஃப் பிளேஸ் அவர் அடிக்க அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாத மாதிரி தோணுச்சு.
ஸோ சில மேட்சஸ்லாம் மொமெண்டம்ல சேஞ்ச் ஆகும். ஆனா சில மேட்ச் பாத்தீங்கன்னா அந்த மொதல் ஒரு அஞ்சு ஓவர்ல தெரிஞ்சிடும் இந்த மேட்ச் நம்ம கைவிட்டு போயிடுச்சு அப்படின்னு. நமக்கு பார்க்கும்போது டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு அப்படிதான் தோணுச்சு, அது கை விட்டே போயிடுச்சு மேட்ச் அப்படின்னு. ஒரு டைம்ல அப்படியே விட்டுட்டாங்கன்ற மாதிரியே தோணுச்சு. நீங்க சொல்றது இதுதான். அப்புறமா நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னீங்க, கௌதம் கம்பீர் அப்படின்னு. நம்ம இதை பத்தி பேசி ஆகணும். கௌதம் கம்பீரோட மென்டோரிங் பத்தி இப்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. அவரால தான் இந்த கேகேஆர் டீம், அவர் ஆக்சுவலா ஒரு கேப்டனா இருக்கும் போதே ரெண்டு கப்பு ஐபிஎல் ஜெயிச்சு கொடுத்துட்டாரு. இப்ப மென்டரா உள்ள வந்திருக்காரு. இந்த ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு இந்த ஐபிஎல் ஒர்க் அவுட் ஆக போகுது கௌதம் கம்பீர்? இது
நல்லா ஒர்க் அவுட் ஆகும் கேகேஆருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கௌதம் கம்பீர் எப்படிப்பட்ட பர்சனாலிட்டினா ரொம்ப ரொம்ப ஃபயஸ்டி பர்சனாலிட்டிங்க, ரொம்ப காம்படிட்டிவ் பர்சனாலிட்டி, எப்படியாவது வந்து வின் பண்ணணும்னு பார்க்குற பர்சனாலிட்டி. அவரை வந்து ஈஸியாக டிஸ்லாட்ஜ் பண்ணிட முடியாது. நீங்க two thousand eleven world cup ஃபைனல்ஸ்ல இந்தியா ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கௌதம் கம்பீர். அந்த நைன்டி செவன் ரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியல். ஃபைனல்ஸ்ல அந்த மாதிரி ஆடுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அவரோட சில டெஸ்ட் நாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப ஸ்டபனா ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆடி இருப்பாரு. அதே மாதிரி ரெண்டு தடவை ஐபிஎல் டைட்டில் கேகேஆர் ஜெயிச்சப்பவும் அவரோட கேப்டன்சில தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால அவருக்கு வந்து அது நல்லா தெரியும். இன்ஃபேக்ட் அட்டாக் பண்றதுக்கும் நிறைய தெரியும். அதனால தான் ஃபர்ஸ்ட் மூணு மேட்ச் பார்த்தீங்கன்னு வைங்களேன், attack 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 full throttle போறாங்க. அது வந்து நல்லாவே தெரியுது அவரோட பர்சனாலிட்டி இந்த டீம்ல. அதுக்கான அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கான பிளேயர்ஸும் இந்த சீசன் அசம்பிள் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. So both for Gautam Gambhir and K K R ரொம்ப நல்ல பிளாட்ஃபார்ம் அமைச்சிருக்காங்க. They should go at least top four.
Okay, நீங்க அந்த கரெக்டா அந்த பிளாட்ஃபார்ம் அமைச்சிருக்காங்கன்னு சொன்னீங்களா, அதுக்கு ஏத்த மாதிரி தான் கேகேரோட பேட்டிங் லைன் இருக்கு. ஒரு பக்கம் அங்கிரிஷ் ரகுவன்ஷின்னு ஒருத்தர் வராரு, வந்துட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு, இன்டர்நேஷனல் பவுலர்ஸ் எல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரசல் வராரு, அவரும் பெடல் எடுக்கிறாரு. இந்த அந்த ஆர்டர் இருக்குல்ல, அங்கிரிஷ் ரகுவன்ஷியோடைய பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறமா ரசல் முடிச்சு கொடுத்தது, அதுக்கப்புறமா ரிங்கு சிங் கடைசியில இன்டர்நேஷனல் பவுலரான நோக்கியா பால் அடிக்கிறாரு.
சிக்ஸர் சிக்ஸரா. ஸோ இந்த அட்டாக் பத்தி சொல்லுங்க. அந்த மூணு பேருடைய அட்டாக் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கிரிஷ் ரகுவன்ஷி பற்றி பேசிடுவோம். பதினெட்டு வயசு கிரிக்கெட்டரு. இப்போ நிறைய சீசனாக பார்த்துட்டு வர்றோம். ஒவ்வொரு சீசன்லேயும் வந்து புது புது கிரிக்கெட்டர் வர்றாங்க. அவங்க வந்து ஃபியர்லெஸ்ஸாக ஆடுறது வந்து இப்போ புதுசு இல்லை இந்த சீசனில். அது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒன்று தான். ஆனால் இவர் எனக்கு வந்து இந்த டால் பேட்டர்ஸ் வந்து ரொம்ப பிடிக்குங்க.
ம்.
இப்போ இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஜாக் கிராலி இருக்காரு, இங்கிலாந்துக்கு டெஸ்ட் ஆடினாரு, சூப்பராக ஆடிருப்பார்.
ம்.
இன்ஃபேக்ட் நம்ம ஊரில் கூட சுப்மன் கில்லும் நல்லா டாலாக ஆடுவார். நேற்று இவரோட அங்கிரிஷ் ரகுவன்ஷோட சில ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சுப்மன் கில்ல காப்பி காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த back foot back foot cut ஆகட்டும், அப்படி இல்லைன்னா அவரோட புல் ஷாட் ஆகட்டும், நல்லா பேக் ஃபுட்ல ஆடுறாரு.
okay. ம்.
பாட்டம் ஹேண்ட் நிறைய யூஸ் பண்றாரு. டாலா இருந்துட்டு நல்லா ஆடுறாரு. இன்னொன்று வந்து கான்ஃபிடன்ஸ், ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ஆடின மாதிரி தெரிஞ்சது. மிட் இன்னிங்ஸ் ப்ரெசன்டேஷன்ல கூட ஹர்ஷா போக்லேயோட பேசியிருப்பாரு. ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பேசுறாரு. ரொம்ப கான்ஃபிடென்ட்.
ஆமா.
பதினெட்டு வயசுல வந்து எந்த பயமுமே இல்லாம ஸ்கில்ஸும் நிறைய வச்சிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங் ப்ராஸ்பெக்ட்டுங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ரிங்கு சிங்கும் ஆண்ட்ரே ரசலும் கேட்டீங்க. ஆண்ட்ரே ரசல் சொல்லவே வேண்டியதில்லை. லாஸ்ட் ரெண்டு மூணு வருஷமா வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரைக்கும் ரெண்டு வருஷம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. ஆனால் போன வருஷம் இந்த வருஷமும் ஃபிட்னஸ்ல நிறையா ஒர்க் அவுட் பண்ணிட்டு யூஎஸ்ல போய் என்பிஏ டீம்ஸ் கூட எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஃபிட்னஸ் நிறைய வந்த மாதிரி தெரியுது. அவரோட அந்த ஃபிட்னஸ் வந்து அவருடைய ஆன்ஃபீல்டு பர்ஃபார்மன்ஸ்லையும் காமிக்குதுங்க. ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஃபோர் அடிச்சாரு மிச்சல் மார்ஷ் பால்ல. அதுக்கப்புறம் வந்து சூப்பராக வந்து அந்த நைன்டீன் பால் ஃபார்ட்டி அடிச்சாரு. அது வந்து அவர் வரப்போ ஒன் செவன்டி சிக்ஸ் ஸ்கோரு, அவர் வெளியே புறப்பட்டு two sixty two seventy already ஆயிடுச்சு.
ஆமா.
நூறு ரன் கடைசி ஏழு ஓவரில் அடிச்சிட்டாங்க.
ஆமா.
ஸோ ஆண்ட்ரே ரசல் இந்த சீசனில் லாஸ்ட் ஃபர்ஸ்ட் த்ரீ மேட்ச்சில் ரொம்ப நாளாக ஆடி இருக்காரு. அது வந்து ஒரு நல்ல நியூஸ் கேகேஆருக்கு. ரிங்கு சிங் வந்துங்க என்னதான் லாஸ்ட் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போன ஐபிஎல்ல ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்தியாக்கா இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து இப்போ கேகேஆருக்கா இருந்தாலும் இந்த ஃபினிஷர் ரோல்ங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பதினாலு மேட்ச் ஐபிஎல்ல ஒரு மூணு நாலு மேட்ச் நல்லா ஆடி ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாலே பெரிய விஷயம். அதாவது சக்ஸஸ் ரேட் வந்து ஒரு டென் டு டுவெல் பர்சன்ட் இருந்தாலே வந்து ரொம்ப ரொம்ப டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்தாலே ரொம்ப கஷ்டம். அது வந்து அச்சீவ் பண்ணிட்டாலே அது வந்து அவர் நல்ல ஃபினிஷர்னு சொல்லிடலாம். இவர் என்னங்க எல்லா மேட்சும் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாரு. எல்லா மேட்சும் வந்து ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சிடுறாரு. இவரும் வந்து ஃபியரே இல்லை, அதே மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா இவர் வந்து நான் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அது பண்றாரு. நேத்தும் அதே தான். நீங்க வந்து சுனில் நாராயண் அடியோ அடி அடிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அங் ரகுவன்ஷியும் நல்லா ஆடிட்டாரு.
ஆமா,
ஆண்ட்ரே ரசல் வந்து நல்லா ஹிட் பண்ணிட்டு அவரும் ஆடிட்டு இருந்தாரு. அதை தவிர ரிங்கு சிங் வந்து ஒரு இருபத்தாறு ரன் அடிக்கிறாருன்னா அவரோட கான்ஃபிடன்ஸ் எந்த லெவல்ல இருக்கு, எப்படியாவது நமக்கு டீம்ல கான்ட்ரிபியூட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது எல்லாமே வந்து ரிங்கு சிங் வந்து ஒரு டாப் ப்ராஸ்பெக்ட். கண்டிப்பா இந்தியாவுக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேங்க.
அதான் நீங்க சொல்ற மாதிரி கேகேஆருக்கான அந்த ரோல், அந்த ரோல் வந்து அவரு ரிங்கு சிங் கரெக்டா பண்ணிட்டாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கன்சிஸ்டன்சி தான் இங்க பேசுது. எல்லா மேட்சுமே அடிக்கிறது தான் கன்சிஸ்டன்சி. அந்த கன்சிஸ்டன்சி இந்த ஐபிஎல் முழுக்கவே தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அவர் ஆடுற ஆட்டம் அப்படி இருக்கு.
ம் ஆமா, நீங்க அது வந்து ஒரு சீசன் ஒண்டரா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஐபிஎல்ல பர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க, இந்தியாவுக்கு சரியா ஆட மாட்டாங்க, இந்தியாவுக்கு ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஆடிட்டு அதுக்கப்புறம் ஆட மாட்டாங்க, செகண்ட் சீசன் வந்ததுக்கப்புறம் பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டே வரோம். ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னு வைங்களேன், போன ஐபிஎல் நல்லா ஆடி இருக்காரு, இந்தியாவுக்கு த்ரூ அவுட் அதுக்கப்புறம் ஆடின எல்லா மேட்சுமே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து மறுபடியும் இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மேட்சஸ்லேயும் வந்து அவரோட ஸ்கில் லெவல்ஸை காமிச்சிருக்காரு. ஸோ அது கண்டினியூ ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தி.
ஸோ அடுத்ததா கேகேஆர் உடைய மேட்ச் வந்து சிஎஸ்கே கூட சென்னையில தான் நடக்குது. என்ன எதிர்பார்க்கலாம்?
சரவடி எதிர்பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் சென்னையில் நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கோரிங் மேட்சாக இருந்திருக்கு. ரெண்டுமே ஈவன்லி பேலன்ஸ் டீம்ஸ். அவரோட ரெண்டு டீம்ஸோட ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸஸ் ஒரே மாதிரி இருக்கு.
ஓகே.
ரெண்டு டீமுமே நல்ல ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்காங்க, நல்ல ஹிட்டர்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் பியோர் பேட்டிங் சர்ஃபேஸ். நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்து கேகேஆர் சிஎஸ்கே சென்னையில் நடந்திருக்கோ அப்போ வந்து ரொம்ப க்ளோஸாக போயிருக்கு. ஸோ சிஎஸ்கேவை வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு அடுத்தபடியாக புஷ் பண்ணுற டீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேகேஆர். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் மேட்சாக இருக்க போகுது.
ம் ஸோ நாமளும் பார்ப்போம் கேகேஆர் இன்னும் எந்த மாதிரியான சாதனைகள்லாம் பண்ண போறாங்க இந்த ஐபிஎல் அப்படின்னு. டெல்லி கேபிட்டல்ஸோட நிலைமை கொஞ்சம் டவுனா தான் இருக்கு, பரிதாபமா தான் இருக்கு, பார்ப்போம். ஸோ வியூவர்ஸ் சொல்லிட்டோம் அவங்களுடைய கருத்தை என்ன சொல்றாங்கன்னு. நன்றி அருண். நாம வந்து அப்கமிங் மேட்சஸ்ல இதை பத்தி பேசுவோம்.
நன்றி ஆனந்தன்.